Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் செல்வம் நிலைக்க தை வெள்ளிக்கிழமையானது வந்திருக்கு. இந்த தை வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்புனா, இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறதும் சிறப்பு. அதை எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தாள்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வம் நிலையாக நிலைத்து இருக்க வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஒரு மனிதனாக பிறந்த நம்ம அனைவருமே செல்வ வளத்தோடு சீர சிறப்போடு பிறர் போற்ற ஓஹோவென்று வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் நாம் ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்பட்டால் மட்டும் போடாது, அதற்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் கடாட்சமும் சுக்கிரனுடைய பார்வையும் நிச்சயமாக நமக்கு வேண்டும். அப்பதான் இத்தகைய செல்வ வளத்தை நம்மளால் பெற முடியும். இத்தகைய செல்வ வளத்தை அருள் கூடிய அந்த தாயாருடைய ஆசீர்வாதம் கிடைத்தா அதுக்கப்புறம் நமக்கு என்ன, எந்த தடையும் இருக்காது. நமக்குன்னு சமுதாயத்தில் அந்தஸ்து, கௌரவம், கம்பீரம் இது அனைத்துமே வந்து அந்த தாயார் வழங்குவாங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் முதன்மையாக மகாலட்சுமியோடு கூட சேர்ந்து செயல்படுறாரு. இப்படி செயல்படக்கூடிய இவங்க ரெண்டு பேரையும் வசிய செய்ய தை வெள்ளி தான் நமக்கு கிடைச்ச ஒரு வரமான நாள். தை வெள்ளியில் நம்ம கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது பரிகாரம் செய்ய. இந்த இருவரையுமே ஒரு சேர வணங்கி நம்மளுடைய செல்வ வளத்தோடு நம்மளுடைய வாழ்க்கையும் பல மடங்கு உயர்த்தி கொள்ள செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதாவது உங்களோட ராசிகள் எல்லாருக்குமே வந்து சொல்ல போகிறேன். நிறைய பேர் எங்கள் ராசிக்கு இப்போ நல்லா இருக்க நேரம், அதனால் நாங்கள் பரிகாரம் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு சொன்னீங்க ஒரு சிலர்லாம். அப்படி சொன்னவங்க அத்தனை பேருமே இப்போ நேரம் நல்லா இருந்தாலும் எல்லா நாளுமே நமக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ ஏதாவது ஒரு நேரம் நமக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆபத்து வராமல் இருக்க அனைத்து ராசிக்காரங்களுமே இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணியாகணும். அதனால தான் உங்கள் ராசிக்கான பரிகாரம் அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நீங்கள் 12 ராசியில் எந்த ராசி பிறந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் 12 ராசிக்காரங்களுக்கும் பொதுவான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பண்ணி நிச்சயமாக மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதத்தையும் சுக்கிரனுடைய அருளையும் வந்து பெற்றுக்குங்க. செல்வம் பெருக சுக்கிரவசியம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரம் இது. இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்கள் தலையெழுத்தை வேறு லெவலில் வந்து மாற்றும். இந்த வழிபாட்டை நாளைய தை வெள்ளிக்கிழமையில தான் செய்ய வேண்டும். நாளைய தை வெள்ளிக்கிழமையில டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 8லிருந்து 9 மணி வரை இருக்குது. அந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மாலை 7லிருந்து 8 இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் இந்த ரெண்டு நேரத்தில் தான் நீங்கள் பரிகாரம் வந்து நான் சொல்கிறத செய்யணும். நாளைக்கு காலையில் 8லேருந்து 9 மணி வரை இருக்குது, மாலையில் 7லேருந்து 8 இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் தான் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். மற்ற நேரத்தில் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா பலிக்காது. இந்த பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாருடைய ஆலயத்தில் தான் செய்ய வேண்டும். அதாவது பெருமாள் கோவில் இருக்குல்ல, அங்கு தாயார் இருப்பாங்க. அதனால் அங்கு தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய வேண்டும். மேக்சிமம் ஆலயத்தில் பரிகாரம் செய்தீங்கன்னா நல்லது. அதனால் ஆலயத்திலே பரிகாரம் செய்ய ட்ரை பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருடைய ஆலயத்துக்கு நாளை நாள் வீட்டிலேருந்து போகும்போது கொஞ்சம் கற்கண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க. கூடவே நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கற்கண்டோடு வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், ஊதுபத்தி, மல்லிகைப்பூ, இதோடு 5 ரூபாய் நாணயம் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போங்க. 5 ரூபாய் நாணயத்தை 6 என்ற எண்ணிக்கையில் எடுத்துகிட்டு போங்க. இந்த நாணயத்தை வந்து வீட்டிலேருந்து கொண்டு செல்வதற்கு முன்னாடி நன்றாக இந்த நாணயத்தை வந்து நல்லா கழுவி சுத்தம் செய்த பிறகு ஆலயத்துக்கு எடுத்து செல்லுங்க. சுத்தம் செய்யாமல் ஆலயத்துக்கு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போது ஆலயம் நாம் போனதுக்கு பின்னாடி என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஆலயம் போனதுக்கு பின்னாடி என்ன பண்ணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆலயத்தில் ஃபஸ்ட்டு தாயாருக்கு கொண்டு போன மல்லிகை மலரை சூட்டுங்க. சூட்டினதுக்கு பின்னாடி கற்கண்டை நெய்வேத்தியமாக படைங்க. அது கூடவே வெத்தலை பாக்கு, பூ, பழம் போன்றவற்றை வைங்க. அதோடு ஊதுபத்தியை ஃபஸ்ட்டு அந்த தாயாருக்கு காட்டுங்க. வழிபாடு வந்து செய்யுங்க. அதன் பிறகு தாயாருடைய முன்னாடி அமர்ந்து நீங்கள் கொண்டு போன 5 ரூபாய் வந்து 6 இருக்குல்ல, அந்த 6ஐயுமே வந்து கையில் வைத்து கொண்டு முதல்ல ஓம் மகாலட்சுமி தாயே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னதுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஓம் இந்திராணியே நமக அப்படிங்கிற நாமத்தை 108 முறை சொல்லுங்க. ஆக மொத்தம் நாம் 216க்கு மேலே மந்திரம் சொல்லணும். ஃபஸ்ட்டு 108 ஓம் மகாலட்சுமியே தாயே நமக, அடுத்த 108 வந்து ஓம் இந்திராணியே நமக. இந்த மாதிரி 108 முறை இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொன்னதுக்கு பின்னாடி மறுபடியும் அந்த தாயாரிடம் சென்று நீங்கள் கையில் வைத்து வணங்கிய நாணயத்தை அவங்களுடைய பாதத்தில் வைத்து வணங்கி பிறகு அதை வந்து வீட்டுக்கு கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதாவது கையில் வைத்திருக்கக்கூடிய காசை வந்து அந்த தாயாருடைய பாதத்தில் வைத்து வணங்கி வீட்டுக்கு வர மாதிரி வாங்க.
வீட்டுக்கு வந்ததும் அந்த நாணயத்தை கையில் எடுத்துக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த மந்திர வீட்டில் உச்சரிங்க. என்ன மந்திரம்னா ஓம் இந்திராணியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லுங்க. பிறகு இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு பின்னாடி இந்த நாணயத்தை அப்படியே வெள்ளை நிற பட்டு துணியில் வைத்து பூஜை அறையிலே வந்து நாளை நாள் வைத்து விடுங்க. இந்த பூஜை செய்த நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த நாணயம் கையில் வைத்து அந்த பட்டு துணியில் வைத்து நாம் இருக்கும்போது அந்த மந்திரம் சொன்னதுனால இந்த நாணயத்து மேலே ஒரு சக்தியானது ஊடுருவோம். இந்த சக்தியானது அந்த நாமத்தை வந்து நம்ம வீட்டில் பாசிட்டிவாக மாற்ற செய்யும். இந்த மாதிரி செய்ததை உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு பகுதியில் அந்த நாணயத்தை வந்து ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விடுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து வைக்கிறது வந்து ஒரு பாட்டிலில் மணல் நிரப்பி அதில் நாணயத்தை புதைத்து வைக்கிற மாதிரி வைக்கணும். புதைக்கும் போது ஒரே ஒரு நாணயத்தை மட்டும் புதைத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய 5 நாணயங்களை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடணும். உங்கள் வீட்டில் உள்ளவர்களோட இந்த நாணயத்தை பகிர்ந்து நீங்கள் வந்து வைக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அதாவது ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இடத்துல காசு வைப்பீங்கள, அந்த 5 நாணயத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட கொடுத்து நீங்கள் உங்களோட இடத்துல காசு சேர்க்கிற இதில் வைங்க அப்படின்னு சொல்லி பகிர்ந்து வைங்க. பெண்கள் நாளை ஒரு நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மாதவிடாய் காலம் இருந்ததுன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது வந்து செய்யக்கூடாது. மாதவிடாய் காலம் இல்லை அப்படின்னா மட்டும்தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். ஏன்னா இது ஒரு சிறந்த பரிகாரம். இந்த நாணயம் இருக்கக்கூடிய இடத்துல பணவரவு அதிகரிக்கும். அதே போல் இந்த நாணயத்தை நாம் மண்ணில் புதைத்து வைத்திருக்கிறதுனால வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து தான் நாளை நாள் பாருங்கள். இந்த நாணயத்தை உங்களோடு வைத்து கொண்டால் போதும், காலத்திற்கு பல பிரச்சனைகள் வரவே வராது. சுக்கிரன், மகாலட்சுமி தாயார், இந்திராணி தாயார் இவர்களுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது ஒரு சிறந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து இப்படியெல்லாம் வந்து மாறும். ஸோ தலையெழுத்து மாறுவதற்குண்டான இந்த சிறந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வந்து இருக்காது. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுக்குதுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். உங்களை போல் அவங்களும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு மனசில் தோணுச்சோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்களும் வந்து ஒரு விதத்தில் பயனடையட்டும். அவங்க பயனடைகிறதுக்கு நீங்கள் ஒரு விதத்தில் காரணமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணதன் மூலிமா அமையட்டும். ஸோ அனைவரும் பலன் பெற அனைவருமே பரிகாரம் செய்து பயனடையலாம். ஸோ வீடியோ மட்டும் லைக் பண்ணி பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோ பார்த்து முடித்த உடனே ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி எதில் வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனைவரும் பார்த்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போடப்படும். அது எல்லாமே நம்ம அப்டேட்டான தாள்கள் தான். அது எல்லாமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.